இறுதியாக ஒரு சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, நாங்க கடந்த 22, 23ஆம் தேதி ஒரு விவாதம் நடத்தினோம். அதுல CTJ ஜமாத் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்படுகின்ற உணவுதான் ஹராம், பிராணிகள் தான் ஹராம், அறுத்தல் அவசியப்படாத தானியங்கள் ஹராம் இல்லை, அல்லாஹ் தஆலா அதை ஹராமாக்கல, அல்லாஹ் அதை ஹராமாக்குறதா இருந்தா அதற்கு நேரடி சான்றுகள் அல்லாஹ் இறக்கி இருப்பான். உஹில் என்ற வார்த்தை அறுத்தலை தான் குறிக்குது, அதான் அந்த காலத்தில் உள்ள நடைமுறை, அதான் மக்கள் அப்படிதான் புரிஞ்சு கொண்டாங்க, அதுக்கு மொழி ரீதியான சான்றுகள் இருக்குது. எனவே அதற்கு எதிரான கருத்தாக சப்தமிடப்பட்ட என்ற கருத்து பொருத்தமானதாக இல்லை. அது அசல் கருத்தாக இருந்தாலும் உஹில் என்ற வார்த்தைக்கு அது பொருத்தமானதாக இல்லை. எனவே நாங்கள் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடுதல் என்று கருத்து கொள்ளாமல், சப்தமிடுதல் என்ற கருத்து வந்தால் சப்தமிடாமல் ஒருத்தர் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிட்டால் அது ஹராம் இல்லை என்று ஆகிவிடும். இப்படி விபரீத கருத்துக்கள் வருவதனாலும் அந்த மக்கள் உஹில்லை என்பதை அறுத்தல் என்று புரிந்து கொண்டதனாலும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்ததுதான் ஹராம், அறுத்தல் சம்பந்தப்படாத ஏனைய தானியங்கள் ஹராமாகாது, அல்லாஹ் இயற்கையா ஹலாலாக்கினது ஹலால் தான், ஒருவருடைய மந்திர சொல்லினால் அது ஹராம் ஆகாது என்பதை நம்முடைய நிலைப்பாடாக நாம் விவாதத்திலே நிறுவிவிட்டோம். நமக்கு எதிர்த்தரப்பினராக வந்தவர்கள் அவர்கள் தன்னுடைய வாதங்களை சரியான முறையில நிறுவாம பல விஷயங்களை திசை திருப்பி கொண்டு தனிநபர் விமர்சனங்களையும் தாக்குதலையும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா இந்த விவாதத்துல சிலோன் தௌஹீத் ஜமாத் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்திருக்கிறது என்று பரவலாக மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு வருகிறது. இதை வந்த உடனே சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, CTJ வாத திறமை இல்லாதவர்களை விவாதிக்க அழைத்து படையல் பூஜை ஹலால் என்ற வழிகேடை மக்கள் மத்தியிலே விதைக்க முயற்சி எடுக்கிறார்கள் என்று SLTJ சார்ந்தவர்கள் பரப்புகிறார்கள், அதற்கு உங்கள் பதில் என்ன என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, இப்ப இந்த கேள்வியில வந்து என்ன வருதுன்னு சொன்னா, CTJ என்றவங்க வாதத்திறமை இல்லாதவங்களை கூப்பிட்டு விவாதம் செஞ்சாங்க என்று கேட்கிறாங்க. நாங்க வந்து யாரையுமே நாங்க விவாதத்துக்கு இந்த விஷயத்துல கூப்பிடல. எங்களை யாரும் விவாதத்துக்கு கூப்பிட்டாங்களோ அவர்களுக்கு எதிராகத்தான் நாங்க என்ன செஞ்சோம், விவாத அழைப்பை ஏற்றுக்கொண்டு இந்த விவாத களத்துல இருந்தோம். எனவே நாங்க வாதத்திறமை யாருக்கு இருக்குது, வாதத்திறமை யாருக்கு இல்லை என்றதை வச்சு இந்த விவாதத்திற்காக யாரையும் அழைக்கவும் இல்லை. நமக்கு வந்த அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஒண்ணு. ரெண்டாவது, வாதத்திறமை இல்லாதவர்களை வைத்து நாங்க விவாதத்துல வென்றோம் என்றாங்க. யாராவது ஒரு சாரர் வந்து நம்மோடு விவாதித்தார்கள், அந்த சாரரை நாம் வென்றிருக்கிறோம் என்றதை இந்த விமர்சனத்தை செய்யக்கூடியவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம்தான். அப்ப நம்முடைய கருத்து நிலைநிறுத்தப்பட்டுள்ளது என்பது விளங்குது. அடுத்தது, இந்த விவாத விஷயத்துல என்ன அடிப்படை, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டது தவிர மற்றவைகள் ஹலாலா ஹராமா? இதுதானே தலைப்பு. அப்ப அறுக்கப்பட்டது என்பது அடுத்த தரப்பும் எதிர்த்தரப்பும் ஒப்புக்கொண்டாங்க, அது ஹராம் தான், நாங்களும் ஒப்புக்கொள்றோம். எது ஹராம் இல்லை என்று வருகிறது? அறுத்தல் அவசியப்படாதவைகள் ஹராம் என்று அல்லாஹ் சொல்லல. அப்படி அல்லாஹ் சொல்லி இருந்தா அதுக்கு நேரடி சான்றுகளை காட்டியிருந்தா விவாதம் முடிவுக்கு வந்துவிடும். ஆனா அதற்கான சான்றுகள் மார்க்க ரீதியாக இல்லை. அல்லாஹ் தானா இயற்கையாக ஒன்றை ஹலாலாக்கி இருக்கும் போது அதை ஹராமாக்குற அதிகாரம் யாருக்கும் இல்லை. இப்ப உதாரணத்துக்கு சொல்றதாக சூரத்து தஹரீம்ல 66வது அத்தியாயத்துல முதலாவது வசனத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தனக்கு ஒரு உணவு ஹராம் என்று சொன்னார்கள், தன்னுடைய மனைவிமார்களை திருப்திப்படுத்துறதுக்காக. அல்லாஹ் தஆலா அதை கூட கண்டிச்சானா இல்லையா? யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு, நீங்கள் எப்படி ஹராம் செய்வீர்கள்? மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் செய்ததை, தப்தகி மருளாத்த அஸ்வாஜிக, உங்களுடைய மனைவிமார்களுடைய திருப்திக்காக வேண்டி என்று அல்லாஹ் கேட்டானா இல்லையா? அப்ப மனைவிமார்களை திருப்திப்படுத்துறதுக்காக அல்லாஹ் ஹலாலாக்கினதை ஹராமாக்குற அதிகாரம் நபிக்கே இல்லை என்று வந்துவிட்ட பிறகு எப்படி நாங்கள் அல்லாஹ் இயற்கையா ஹலாலாக்கினோம் அவரா விரும்பி ஒருத்தர் தனக்கு வந்து அதுல படையல் என்ற ஒரு விஷயம் ஏற்பட்டதுனால, ஒரு மந்திரம் ஒன்று ஏற்பட்டதுனால ஹராம் என்று தானாக எப்படி சொல்லலாம்? அதுக்கு ஆதாரம் இருக்கணுமா இல்லையா? இருக்கணும். அப்ப இந்த எதிர்த்தரப்பினர் அதற்கு ஆதாரம் சமர்ப்பிக்கவில்லை. அதனால் தான் அவர்கள் பலவீனம் அடைந்தார்கள். அவர்கள் பலவீனம் அடைந்தார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முறையான ஒரு வாதம் வைக்கவில்லை, முறையான ஒரு ஆதாரம் வைக்கவில்லை. தனிநபர் தாக்குதலும் விமர்சனமும் என்று திசை திருப்பப்பட்டுக் கொண்டிருந்ததே தவிர நம் தரப்பிலிருந்து நம்முடைய வாதத்திலே நாங்கள் நின்று கொண்டிருந்தோம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும். அதனால் அவர்களுடைய தரப்பிலிருந்து அவர்கள் தோல்வியை சம்பவித்தார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு அந்த தோல்விக்கு அடிப்படையான காரணம் அவர்களுடைய வாத திறமை இல்லாதது என்பதை விட அவர்களிடம் ஆதாரம் இல்லாமல் இருந்தது, மார்க்க ரீதியான சான்றுகள் இல்லாமல் இருந்தது. அந்த எதிர்த்தரப்பினருக்கு பகரமாக வேறொரு தரப்பினர் வந்து அமர்ந்தாலும் அவர்களுக்கும் இதே பதில்தான், இதே வாதம் தான். அவர்களுக்கும் நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்வோம், உகில் என்றது அறுத்தல் அல்லாததை குறிக்கும் என்றதுக்கு நீங்க பதில் சொல்லணும். சப்தமிடுவதுதான் குறிக்கும் என்று சொன்னால் சப்தமிடுவதனால் ஹராமாகும், சப்தமிடாமல் இருந்தால் ஹலால் ஆகுமா என்ற கேள்விக்கு பதில் வேணும். ஒருத்தர் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிட்டு அறுத்தால் தான் ஹராம், ஒருத்தர் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடாமல் அறுத்தால் ஹலாலாகிவிடும் என்ற விபரீத கருத்து வரும். அதை அங்கீகரிப்பீர்களா? அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டதே உண்ணுங்கள். 6வது அத்தியாயத்துல 118 அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டதே உண்ணுங்கள் என்றா அதன் மீது அல்லாஹ்வின் பேர் என்று வருகிறதே, ஃபகுலு மிம்மா துக்கிரஸ்முல்லாஹ் அலை, அதன் மீது அல்லாஹ்வின் பேர் சொல்லப்பட்டதை உண்ணுங்கள் என்று வருகிறது. அந்த அதன் மீது என்பது பிராணிகளை மட்டும் குறிக்குமா, பிராணிகளையும் தாவரங்களையும் குறிக்குமா? அங்கே அலை என்பது பிராணிகள் என்பதை நீங்கள் எப்படி விளங்கினீர்களோ அப்படிதான் வமா உஹில்ல என்பதும் பிராணிகளை தான் விளங்க வேண்டும் என்பது நம்முடைய வாதம்.
இங்க அலை என்பது பிராணிகள் அல்லாததையும் குறிக்கும் என்பது உங்களுடைய வாதமாக இருந்தால், அப்ப பிஸ்மி சொல்லிதான் எல்லா பொருளையும் தர வேண்டி வரும். பிஸ்மி சொல்லி ஒருவர் தராவிட்டால் அந்த பொருள் ஹராமாகும் என்ற கருத்தை நீங்கள் சொல்வீர்களா என்ற கேள்வி எதிரணியில வந்தவர்களிடம் கேட்டோம். இனி யாராவது வாரவங்களிடமும் கேட்போம். அதுக்கு பதில் இருக்குதா? அடுத்து நாங்க விவாதத்துல நிறைய நம்முடைய வாதங்களையும் நம்முடைய ஆதாரங்களையும் முன் வச்சோம். அதுக்கு எதிர்வாதங்களையும் பதில்களையும் நம்மை எதிர்க்கக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும், எந்த இயக்கமா இருந்தாலும், எந்த தாயா இருந்தாலும் வைக்கலாமா இல்லையா? அப்படி வைத்தால் நாம் அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதுதான் இந்த விஷயத்துல நம்முடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எதிரணி யார் என்றது நமக்கு முக்கியமே இல்லை. நம்முடைய வாதத்துல நாம் உறுதியா இருக்கிறோம். அந்த எதிரணியில யாரு நின்றாலும் அவர்களுடன் இந்த கருத்தை நாங்கள் நிலைநாட்டுவதற்கு, இந்த கருத்து தான் சரி என்பதை நிலைநாட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்வதோடு, இது மாத்திரமல்ல, இது அல்லாத தலைப்புகளா இருந்தாலும் சரி, மார்க்க ரீதியாக CTJ எந்த கருத்துக்களை சொல்லி வருகிறதோ அந்த அனைத்து கருத்துக்களையும் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் பகிரங்க விவாத மேடைகள் நட்பு ரீதியாக பேசுபவர்களுடன் நட்பு ரீதியாக பேசிக்கொள்ளலாம், கலந்துரையாடல் வைத்துக் கொள்ளலாம். இல்ல பகிரங்க விவாத மேடைகள்ல தான் பேசணும் என்று சொன்னாலும் அதற்கு எப்போதும் நாம் தயாராக இருக்கிறோம் என்பது நாங்கள் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் அறிவிச்சு வர்றோம். அந்த வகையில யாரு வந்தாலும் அவர்களுடைய விவாத அழைப்புகளை ஏற்றுக்கொண்டு விவாதிப்பதற்கும் நாம் தயாராகத்தான் இருக்கிறோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு இந்த வாரத்துக்கான CTJ உங்கள் கேள்வி நேர நிகழ்ச்சியை இத்துடன் நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.